திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனியை போற்றி இந்நாட்டு வர்க்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாத பலன்கள் கடக ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும் நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் ஜோதிடம் பரிகாரங்கள் சார்ந்த எல்லா கொடுத்துட்டு கொடுத்துட்ருக்கோம் அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள் கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த மார்ச் மாதத்தோடு தான் நமக்கு வந்து இந்த அஷ்டமி தாக்கம் அப்படிங்கிறது விலகுது அது வரைக்கும் கொஞ்சம் எல்லா விஷயங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத முன்னெச்சரிக்கை பதிவு அதே போல உங்கள் ஜாதகத்தில் சுக்கரன் ராகு சேர்க்கை சூரியன் சனி சேர்க்கை இதெல்லாம் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க ஏன்னா இந்த சுக்கரன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய பண வரவு மகாலட்சுமி யோகத்தை கொடுத்தாலும் கூட சில சில ஒரு வகையான செய்யாத தவறுக்கு தப்புக்கு ஒரு பழி பாவங்கள் ஏற்றுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை ஏன் சொல்கிறேன்னா இது முதல்லையே சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா உங்களுக்கு அஷ்டமச்சனி அவமானத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விதிகள் உண்டு அவர் போகிறப்போ இந்த சுக்கரன் ராகு சேர்க்கை இந்த காம்பினேஷனில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புகளை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் அதே போல உங்கள் ஜாதகத்தில் சுக்கர திசையோ ராகு திசையோ சுக்கர புத்தியோ ராகு புத்தியோ சுக்கரன் ராகு சாரத்தில் இருந்தாலோ ராகு சுக்கரன் சாரத்தில் இருந்தாலோ அல்லது ராகு இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து ஒன்றாம் வீடு ஐந்தாம் வீடு ஒன்பதாம் வீடு இந்த மூன்று இடத்தில் சுக்கரன் இருந்தாலும் சுக்கரன் ராகு காம்பினேஷன் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும் அப்போ இதெல்லாமே உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் கடகராசி அன்பர்களே கொஞ்சம் இந்த மாதம் கொஞ்சம் கவனமா இருங்க ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் இளம் பருவம் இந்த பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய மொபைல் சார்ந்த விஷயத்தில் அதே போல உங்களுடைய சேஃப்டில ரொம்ப கவனம் ஆயிருங்க எப்படியும் உங்களுடைய தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு இந்த சுக்கரன் ராகு ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அப்படிங்கறது சொல்றோம் அதே போல உங்க ஜாதத்துல இந்த சுக்கரன் ராகு காம்பினேஷன் என்ன பண்ணும் அப்படின்னு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இது உச்சகட்டமான மகாலட்சுமி யோகத்தை கொடுத்தாலும் கூட உச்சகட்டமான பெண் சாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஜாதகம் அப்போ உங்க பங்காளி உறவுகள் உங்கள் வம்சத்துல உங்கள் குடும்பத்துல எல்லாத்துலேயும் பார்த்துட்டிங்கன்னா பெண்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு ஃபெயிலியர் இளம் வயதிலேயே பெண்களுடைய நிலைகள் சரியில்லாமல் இருக்கிறது கணவன் மனைவி விட்டு வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் குடும்பத்துல நிறைய பிரச்சனைகளை சந்திப்பது ஆண் வாரிசாகவே பிறப்பது அல்லது பெண் வாரிசாகவே பிறப்பது இருக்கின்ற பெண் குழந்தைகள் ஒரு நிம்மதி இல்லாமல் இருப்பது வளர்ச்சி இல்லாமல் அதே போல் கட்டிட்டு வந்த பெண்களும் உங்க குடும்பத்தில் வரக்கூடிய மருமகள் இது போல் கட்டிட்டு வரக்கூடிய பெண்களும் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது நம்ம குடும்பத்தில் பிறந்து வெளியே போயிருக்கக்கூடிய பெண்களும் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது இதெல்லாமே பெண் சாபத்தினுடைய அறிகுறிகள் இதுலயே நீங்க தெரிஞ்சுக்கலாம் உங்க ஜாதகத்துல சுக்கரன் ராகு காம்பினேஷன் இருக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம் ஆஹ் பெண் குழந்தைகள் இறப்பது பருவமே ஆகாம இருக்கிறது அதே போல பாத்துட்டீங்கன்னா இருபது வயதுக்குள்ளேயே பெண்கள் இறப்பது இதெல்லாமே பாத்துட்டீங்கன்னா பெண் சாப்பு ஜாதகம் தான் அப்ப நீங்க தெரிஞ்சுக்கலாம் உங்க ஜாதகத்துல இந்த போல உங்க வம்சத்துல உங்க குடும்பத்துல நடக்குது அப்படின்னா இது பெண் சாப்பு ஜாதகம் அப்போ உங்க ஜாதகத்துலயே அந்த அமைப்பு இருக்குதுன்னா இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருந்து இது வந்து குறிப்பிட்டு கடகராசிக்கு அஷ்டமசனி நடக்கிறதுனால இது அவமானத்தை கொடுக்க பண வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய சேர்க்கையாக இருந்தாலும் அவமானத்தை கொஞ்சம் கொடுக்கக்கூடிய சேர்க்கை அப்படிங்கிறதுனால நான் சொல்கிறேன் அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக்கோங்க இப்போ உங்க பாத்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி சூரியன் இந்த சூரியன் பாருங்க உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கார் எத்தனாம் தேதி வரைக்கும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் அப்போ உங்களை இரண்டாம் அதிபதி ஏழாம் வீட்டில் இருந்தால் ஏதாவது ஒரு வழியில பணம் வரவு நீங்க வந்து உங்களுடைய நல்ல நல்ல விஷயங்கள் பணம் சார்ந்த விஷயங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் பேச்சு சார்ந்த விஷயங்கள் நீங்கள் சே ஒரு இடத்துக்கு போறீங்க உங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுக்கணும் ஒரு பஞ்சாயத்துக்காக போறீங்க நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களை மற்றவர்கள் நம்பணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா நீங்க இதெல்லாமே பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் வைத்துக் கொள்ளலாம் அதற்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா இந்த ரெண்டாம் அதிபதி எட்டுக்கு போறாரு ரெண்டாம் அதிபதி எட்டுக்கு போனால் விபரீத ராஜயோகம் ஒரு வழியில எப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இந்த ஷேர் மார்க்கெட் யோகம் வராத கடனெல்லாம் திருப்பி வர்றது இதெல்லாம் ஒரு வகையில் இருந்தாலும் கூட பண ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துரும் எட்டுங்கிறது உங்களுக்கு மறைவு ஸ்தானம் அப்போது யாரோட அங்கே சேர்றாருன்னு பார்த்துட்டிங்கன்னா எட்டாம் அதிபதியோடயே சேர்றாரு அப்போ குறைவரோடையே ரெண்டாம் அதிபதி சேரும் பொழுது விபரீத ராஜயோகங்கள் திடீர் பண வரவு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும் உயிர் சொத்து வர்றது இதில் எல்லாமே பூர்வீக சொத்துல பிரச்சனைகளாக இருப்பது இதெல்லாமே இருந்ததுன்னா பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே வம்பு வழக்குகள் மூலமாக வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல கிடைக்கும் அதே போல பனிரெண்டாம் தேதிக்குள்ள இயற்கையாகவே சுமூகமாக ஈஸியாக வரக்கூடிய பணவரையல் பண வரவு எல்லாமே பனிரெண்டாம் தேதிக்கு முன்னாடியே வைத்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அடுத்தது பாருங்க உங்களுக்கு புதன் இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி இந்த மூணாம் அதிபதியும் போய் எட்டுல போய் நிற்கிது பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் பார்த்துட்டீங்கன்னா பதினொன்றாம் தேதிக்கு மேலே எட்டுக்கு போய் நிற்கிறார் அப்போ இவங்க எல்லாமே ஒரு பதினொன்றாம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு சாதகமாக ஈஸியாக இருக்கக்கூடியதெல்லாமே கொடுப்பார் கூடையவர் வந்து ஏழு இருந்ததுன்னா முயற்சிகள் கை கூடி வர்றது சீக்கிரம பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கறது தேவையில்லாத விரயத்தை கொடுப்பது எல்லாமே உண்டு பன்னிரெண்டாம் அதிபதி ஏழ்ல இருந்ததுன்னா குடும்பத்துக்காக மனைவிக்காக கணவருக்காக ஏதாவது ஒரு விரயங்கள் ஏற்படுத்திக்கொண்டே இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருந்தாலும் கூட பதினொன்றாம் தேதிக்கு மேல இந்த புதன் எட்டாம் வீட்டுக்கு போகும் பொழுது மறைந்த கிரகங்கள் மறையும் பொழுது ஒரு யோகத்தை கொடுத்தாலும் அதே போல ஒரு அவயோகத்தையும் கொடுத்துட்டு தான் போகும் அப்படிங்கிறது உண்மை இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது திடீர் பணவரவு திடீர் சொத்துக்கள் விபரீத ராஜயோகங்கள் எல்லாமே மூணு பன்னிரெண்டாம் அதிபதி மறைந்து மறைந்த கிரகம் மறைவு இடத்தில் இருந்தால் விபரீத ராஜயோகம்னு சொல்கிறோம் அப்போ இவங்க மூணு பன்னிரெண்டாம் அதிபதியான புதன் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமாக இருக்கக்கூடிய இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகமாக தீர்த்த யாத்திரைகள் திடீர் பண வரவுகள் எல்லாமே கொடுத்துட்டு போயிடும் அதே போல பணம் நல்லா வருதுங்க சந்தோஷமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னா குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க இல்லைங்க குடும்பம் நல்ல ஒற்றுமையாக இருக்கிறோம் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் எந்த பிரச்சினைகளும் இல்லை அப்படின்னா பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த ரெண்டு தான் கொடுக்கும் எந்த கிரகம் ஒரு யோகத்தை கொடுக்குதோ அதே கிரகம் ஒரு அவயோகத்தையும் கொடுக்கும் அப்போ நீங்கள் உங்கள் ஜாதகப்படி இந்த மாதம் எப்படி இருக்குதோ அதற்கு தகுந்தது போல் நீங்கள் மாற்றி கொள்வது அல்லது அதற்கு தகுந்தது போல கிரகங்கள் மாற்றி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மை அடுத்தது சுக்கரன் சுக்கிரன் யார் உங்களுக்கு நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதி நாலுங்கிறது தாய் சுகஸ்தானம் வீடு மனை சொத்து சுகங்கள் லாபங்கள் இதெல்லாமே சுக்கரன் கொடுக்கறதா இந்த சுக்கரன் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதில் உச்சமாகிறது மிகப்பெரிய யோகம் வீடு வாங்குறது சொத்துக்கு வாங்கிறது வண்டி வாகனங்கள் வாங்கிறது ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது மனைவி மூலமாக கணவர் மூலமாக ஏதாவது ஒரு சொத்துக்கள் வருவது தாய் சொத்துக்கள் வருவது எதிர்பார்த்த லாபத்தை விட மிகப்பெரிய லாபங்கள் கிடைப்பது இதெல்லாமே சுக்கரன் உச்சமாக இது ஒரு மாதத்தில் நிச்சயமாக நடந்தே தீரும் உங்களுக்கு ஆனாலும் அதே தான் உங்களுக்கு முதல்ல சொன்னதா சுக்கரன் ராவு காம்பினேஷன் மகாலட்சுமி யோகத்தை கொடுத்தாலும் ஒரு வகையில் நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய நிலைகளில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க உங்களுடைய கேரக்டர் வைஸில் வீட்டில் குழந்தைகள் சார்ந்த விஷயத்த இந்த சுக்கரன் ராகு காம்பினேஷன் உங்கள் ஜாதத்தில் இருந்துன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அதுவும் பாருங்கள் ஒன்பதில் போய் உச்சமாகும்பொழுது பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்த சொத்துக்களில் ஏதாவது ஒரு சாதகமாக வரக்கூடிய ஒரு விஷயங்கள் அவங்க பூர்வீக சொத்துக்கள் வர்றதுல வந்து ஏதாவது தடை தாமதங்கள் இருந்துட்டே இருந்துச்சு ரொம்ப நாளா வந்து பிரச்சனைகள் தொடர்ந்துகிட்டே இருக்குதுன்னா இந்த காலகட்டம் இந்த சுக்கரன் போய் சேரும் பொழுது நீங்க அந்த பூர்வீக சொத்தை பத்தி பேசும்பொழுது உங்களுக்கு அது சாதகமாக வரதுக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் சின்ன அவமானத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன் அடுத்தது பாருங்க செவ்வாய் இந்த செவ்வாய் அப்படிங்கிறவர் அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதி குழந்தை மற்றும் தொழிலை கொடுக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு பன்னெண்டுல போய் வக்ரத்துல இருக்குது இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் அஞ்சாமதிபதி வக்ரமானால் குழந்தைங்க சொன்னபடி கேட்காது இதுதான் உண்மை குலதெய்வம் ரெண்டு குலதெய்வமாக இருக்கும் வக்ரகிரியாக இருக்கும் பொழுது அல்லது ஜாதகத்திலே அஞ்சாமதிபதி அப்படிங்கிறவரை வக்ரமாக இருந்தால் ரெண்டு குலதெய்வங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அல்லது மண் எடுத்துகிட்டு வந்து வழிபாடு இருக்கீங்கன்னு நம்ம சொல்லலாம் இதெல்லாம் அஞ்சாமதிபதி வக்ரமானால் நடக்கும் அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் குழந்தைகள் சொன்னபடி கேட்க மாட்டாங்க அப்போ நீங்கள் இந்த காம்பினேஷன் இந்த மாதம் எப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க அஞ்சாம் மாதி வக்கரமாகி குழந்தை ஸ்தானமும் வக்கரமாகி சுக்கரன் ராகு சேர்க்கை சனி சூரியன் சேர்க்கையில் உங்கள் ஜாதத்தில் இருந்துச்சுன்னா உங்க குடும்பத்தில் இந்த குழந்தை சார்ந்த சில சில அவமானங்கள் நடக்கும் அப்படிங்கிறது காட்டுது அதுக்கு தேவையில்லாத விரயங்கள்னு உண்டு அப்படிங்கிறது காட்டுது அல்லது ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் ராகு வந்து நம்ம அவமானத்துக்கு மட்டும் எடுத்துக்க கூடாதுங்க ஒரு மருத்துவ செலவுகள் அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ஜரி பண்ணுறது ஒரு ஆக்சிடென்ட் கிரகம் இதெல்லாமே ராகு தான் ஒரு அவமானப்படுத்தக்கூடிய கிரகமும் ராகுதான் அப்போ அவரோட சேரும் பொழுதும் உங்களுக்கு இந்த மாதிரி பாதிப்புகள் அஞ்சாமதிபதி வக்கரமாக இருக்கும் பொழுதும் குடும்ப ரீதியாக குழந்தைகள் ரீதியாக கூட ஏதாவது ஒரு குடும்பத்தில் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம சொல்றோம் அதுவே வந்து உங்களுக்கு பத்தாம் அதிபதி ஆகறதுனால தொழிலேயே ஏதாவது ஒரு சில சில சங்கடங்கள் ஏற்படலாம் ஆனா அது இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா குழந்தைகள் ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகள் விலகிறோம் தொழில்ல வளர்ச்சி தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு சுமூகமான ஒரு அமைப்பு சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா அதில் இருந்து வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கு தேவையில்லாத பயணங்கள் சொந்த தொழில் ரீதி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்துட்டீங்கன்னா அதிக பயணங்கள் இருந்துகிட்டே இருக்கு இந்த மாசம் எல்லாமே எதுக்கு பயணம் பண்றீங்க ஏன் பயணம் பண்றீங்கன்னு உங்களுக்கே தெரியாது அந்த அளவுக்கு பயணங்கள் வந்து செவ்வாய் பண்ணல் இருக்கும்போது கொடுப்பார் அப்ப அதற்குண்டான ஒரு விஷயங்கள் அதற்குண்டான லாபங்கள் எல்லாமே இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் அடுத்தது குரு பகவான் இந்த குரு யார் உங்களுடைய ஜாதகத்துக்கு அஞ்சு சாரி ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி இந்த ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னுலேருந்து வக்ரத்தில் இருந்துட்டு இருந்தார் இப்போ பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேல வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார் அப்போ அந்த வக்ரத்தினுடைய ஒரு கெடுபலனை உங்களுக்கு சுத்தமாக நாலாம் தேதிக்கு மேலே இருக்காது அப்படிங்கிறதா உண்மை அப்போ ஆறுக்குடையவர் பதினொன்று இருந்தால் நல்ல வேலை எதிர்பார்த்த வேலை ஆறுனா உத்தியோகம் ஆறுனா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது ஆறாம் இடம்னா கடன் நோய் வழக்கு வம்பு வழக்குகள் எல்லாமே சொல்றது ஆறு தான் அப்ப அது வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துக்கு போகும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வம்பு வழக்குகள் விலகும் கடன் இருந்தா அதை அடைபெறுவதற்குண்டான பண வரவு வந்து சேரும் எதிர்பார்த்த வேலைகள் நீங்க எதிர்பார்த்த சம்பளத்தோட கிடைப்பதற்குண்டான நல்ல லாபத்தோட ஏன்னா பதினொன்றுங்கிறது லாபஸ்தானம் இல்லையா அப்போ நீங்க எதிர்பார்த்த லாபத்தோட கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அது மட்டும் இல்லாம அவர் ஒன்பதாம் அதிபதியும் ஆகறதுனால ஒன்பதாம் அதிபதி பதினொன்னுக்கு வரும் பொழுது பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேல அப்பா மூலமாக உங்களுக்கு உதவிகள் பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நல்ல லாபங்கள் ஒரு சொத்தை விற்கும் பொழுது ஒரு சொத்தை விரயம் பண்ணும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்ததை விட பெரிய லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இதெல்லாமே இந்த குரு இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது சனி பகவான் இந்த சனி யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் எட்டாம் அதிபதி எட்டிலிருந்து சூரியன் புதனோட செயற்கையாக இருக்கும் பொழுது வியாபாரம் செழிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதா உண்மை அதே போல் உங்களுக்கு அஷ்டம சனி நடக்கிறதுனாலையும் கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ளே இந்த காம்பினேஷன் சூரியன் சனி சேர்க்கை காம்பினேஷன் சுக்கரன் ராகு காம்பினேஷன் இதெல்லாம் இருக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கறதா முற்றிலும் உண்மை சூரியனும் சனியும் சேர்ந்தா ஆண் ஜாதகத்தில் அப்பாவுக்கும் பையனுக்கு பிரச்சனை வந்துட்டே இருக்கும் பெண் ஜாதகமாக இருந்ததுன்னா அப்பாவும் பொண்ணும் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கா இருப்பாங்க அப்போ ஆண் ஜாதகத்தில் சூரியன் சனி சேர்க்கை இருந்ததுன்னா அப்பாக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் இன்னும் இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாகுது அப்படிங்கறது அர்த்தத்தினால இந்த காம்பினேஷன் இந்த வருஷம் ஒரு முறை மட்டும்தான் வரும் இந்த மாதம் மட்டும்தான் இது நிற்கும் அதனால இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் குடும்பத்துக்குள்ளே தந்தை உறவுகள் மூலமாக இருந்தாலும் சரி மகன் உறவு மூலமாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை அப்படிங்கிறத உண்மை இருப்பினும் கடகராசிக்கு போகக்கூடிய காலகட்டத்தில் சனி பகவான் ஒரு நல்லதை செய்து கொண்டுதான் இருப்பார் நல்லதை தான் கொடுத்துட்டு போவார் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம் ஸ்ரீ நரசிம்ம திருவிடிகளே சரணம்